எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வருகிற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி 2024 ஆண்டு சனிக்கிழமை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்நாள் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நன்னாள். இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாள் முடிந்த கையோடு மிக பெரிய ராஜயோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்று பண மழையிலே நனையக்கூடிய ஒரு 5 ராசிக்காரர்கள் யாரார் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமா பார்க்கலாம் வாருங்க. பொதுவா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கிரகங்களினுடைய பெயர்வானது ஏற்படும். இந்த கிரகங்களின் பெயர்வு ஏற்படும் பொழுது அது உங்களுக்கு ஏராளமான நல்ல பலன்களை கொடுக்கும். சில ராசிகளுக்கு பாதகமான பலன்களை கொடுக்கும். அந்த வகையிலே வருகிற சனிக்கிழமை வரும் சங்கடஹர சதுர்த்தி திருநாள் முடிந்த கையோடு இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட மழை ஏற்பட போகிறது அப்படின்னுட்டு ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி வாங்க பார்க்கலாம். பொதுவாக சித்திரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே சூரிய பகவான் மீனத்திலிருந்து பெயர்ந்து மேஷத்திற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம், உச்சமா இருப்பார், உச்சமடைகிற காலகட்டம். சித்திரையில வெயில் கொளுத்துதுங்க அப்படின்னு காரணம் என்னன்னா சூரியன் உச்சமா இருக்கிறார். உச்சம்னா அதீத சக்தியோடு இருப்பதுதான் உச்சம். ஒரு கிரகம் ஒரு கட்டத்தில் உச்சம் பெறுகிறது அப்படின்னு சொன்னா அந்த கிரகம் மிக பெரிய அளவில் அதீத பலத்தோடு செயல்படுகிறது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் சூரியனோடு குருவும் சேர்ந்திருக்கிறார். சரிங்களா? இதன் மூலமாக மிக பெரிய அளவிற்கு ராஜயோகம் ஏற்பட போகிறது அப்படின்னுட்டு ரொம்ப வெளிப்படையா சொல்லலாம். இப்போ இந்த ஒரு கிரக மாற்றங்கள் எப்படியெல்லாம் ராசியினருக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாருங்கள்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அடையக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த சித்திரை மாதம் முழுவதும் சிறப்பான பலன்கள் கிடைக்குது அப்படின்னுட்டு சொல்லலாம். கண்டிப்பாலும் இதன் மூலமாக உங்களுக்கு மன வலிமையும் உடல் வலிமையும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. எக்கச்சக்கமான பேருக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கலாம். அவங்களோட வியாபாரம், இந்த பணத்தை முதலீடு செய்யற அந்த விஷயத்துல பிரச்சனை, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு பிரச்சனையெல்லாம் நீங்கி அதீதமான மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு ராஜ யோகம் கிடைக்குது அப்படின்னுட்டு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல புதிய பொறுப்புகள் வருவதும் பதவி உயர்வு கிடைப்பதும் மிகப்பெரிய சவாலான பிரச்சனைகளை நீக்கி பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி தினம் முடிந்த கையோடு இருக்கும் என்பதில் ஐயம் ஏதுமில்லை. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பொருளாதார ரீதியாக பல முன்னேற்றங்களை அடைய போகிறீர்கள். சுருக்கமா சொல்லணும்னா பண விஷயத்துல மிகப்பெரிய ராஜயோகம். பணமே இல்லைங்க, என்கிட்ட பைசாவே இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட பணம் பன்மடங்கு சேரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இது அமையும். ஸோ ஒரே வார்த்தையில சொல்லணும்னா மேச ராசிக்கு அதிர்ஷ்ட காலம் ஆரம்பித்து விட்டது. பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு விட்டது. பண விஷயத்துல மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்பட்டு விட்டது. நீங்க செய்ய வேண்டியது, வரும் சனிக்கிழமையில் வரும் அந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் அருகில் இருக்கிற பிள்ளையாரின் ஆலயம் சென்று பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மாலை வேளையில சந்திரன் வந்த பிறகு. அடுத்து மிதுன ராசிக்கார நண்பர்கள், மிதுன ராசிக்கு சூரியனுடைய பெயர்ச்சியின் மூலமாக சித்திரை மாதம் குறிப்பாக சங்கடகர சதுர்த்தி நாள் முடிந்த கையோடு பெரிய அளவு பொருள் வசதிகள் அதிகரிக்கும். பொருளா வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களா இருக்கலாம், நகையா இருக்கலாம், உங்களுக்கு பிடித்தமான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வாங்குவீங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கு. மனைவியின் மூலமாக அதிர்ஷ்டம் ஏற்படும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்துல பல சவால்களை நீங்கள் சந்தித்தாலும் அதுல நீங்க சிறப்பான வெற்றியினை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. ஆரோக்கியம் மேம்பட்டு உடலிலே புது உத்வேகம் பிறக்கக்கூடிய காலகட்டமாகவும், தொழில் சிறப்பாக அமைந்து வெற்றி மேல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். உங்களுக்கு சுருக்கமாக சொன்னா இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் முடிந்த கையோடு எதை தொட்டாலும் வெற்றி. குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. அடுத்து கடகராசிக்கார நண்பர்கள், கடகராசிக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சாரம். கண்டிப்பா சித்திரை மாதத்துல மிகப்பெரிய அளவுல உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இருக்குங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. உத்தியோகத்துல பதவி உயர்வு, பாராட்டு ஆகியவற்றை நீங்களால் பார்க்க முடியும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் முறையிலே புதிய நல்ல விஷயங்கள் ஏற்படும். அற்புத அற்புத பலன்களை பெறுவீர்கள்னு சொல்லலாம். வாழ்க்கையிலே பல நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள்னு சொல்லலாம். குடும்பத்திலே இருந்து வந்த சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் நீங்கும். உறவுகளிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நிதி நிலைமை தொடர்பான விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அடியோடு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ராஜயோகம்னு ஒரே வார்த்தையில சொல்லலாம். நீங்க செய்ய வேண்டியதும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலை சந்திரன் வந்த பிறகு விநாயகர் ஆலயம் சென்று விநாயகரை வணங்க வேண்டும். அடுத்து சிம்ம ராசிக்கார நண்பர்கள், சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் அற்புத பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள்னு சொல்லலாம். குறிப்பா வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணி செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நிதி நிலைமை வலுவடையும். பணமே சேமிக்க முடியலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பெரிய தொகையை நீங்க சேமிப்பீங்க. அதை நீங்க தங்கத்துல போட்டாலும் சரி அல்லது நிலத்துல போட்டாலும் சரி சேஃபா போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஓல்டு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பழைய ஏதாவது முதலீடுகள் இருந்தால் கூட, நிலம் வாங்கியிருக்கேன், நகை வாங்கியிருக்கேன், இல்லை வேறு ஏதாவது ஷேர் மார்க்கெட்லாம் போட்டிருக்கிறேன் அப்படின்னாலும் அதில் மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைப்பதை பார்க்க முடியும். வீட்டில் சுபகாரியங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதில் ஆர்வம் ஏற்படும். மிகப்பெரிய ஒரு மனம், ஒரு தெளிவான சூழ்நிலை ஏற்படும். ஸோ சொன்னால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் மாலை சந்திரபுரை வந்த பிறகு விநாயகரை வணங்கிய பிறகு நீங்கள் வந்து அடுத்த நாள்ல இருந்தே உங்களுக்கு இந்த மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து விருச்சக ராசிக்கார நண்பர்கள், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா சித்திரை மாதத்துல சிறப்பான வெற்றியை உங்களுக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சுருக்கமாக சொன்னோம் அப்படின்னா தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும். வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். உங்களினுடைய சிறப்பான வேலைப்பாடு காரணமாக தன்னம்பிக்கை அதிகக்கூடிய காலகட்டமாகவும், வேலை தொழிலிலே புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும், அரசு தொடர்பான விஷயங்கள்ல மிக எளிமையாக நீங்கள் முடிவுகளை எடுத்து அதில் நீங்கள் ஒரு திறன்பட செயலாற்றி அதில் ஒரு மேன்மை அடையக்கூடிய காலகட்டமாகவும், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல அனுகூலமாகவும் இருப்பதை பார்க்க முடியும். மனமகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக இந்த சங்கடகர சதுர்த்தி காலத்திற்கு பிறகு இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பான பலனாக இருக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. இப்ப நான் சொன்ன இந்த 5 ராசிக்காரர்களும் தான் இந்த சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்திக்கு பிறகு மிகப்பெரிய ராஜ யோகத்தை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அனைவருமே 12 ராசிக்காரர்களுமே என்ன பண்ணணும்னா, மாலையில விநாயகர் ஆலயம் செல்லுங்க. சந்திரன் வந்த பிறகு, சந்திரன் என்ன ஒரு 6 மணிக்கு இல்லை ஒரு 5:30 மணிக்கு மேலே வராரு அப்படின்னு சொன்னால், அதன் பிறகு அருகில் இருக்கிற விநாயகர் ஆலயம் சென்றீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா கோயிலையுமே அபிஷேகங்கள் நடைபெறும், பூஜைகள், சிறப்பு பூஜைகள் கட்டாயமாக நடைபெறும். அதில் நீங்கள் கலந்துக்கோங்க. முடிஞ்ச அபிஷேக தேவையான தண்ணீர், பால், தயிர், நெய், அதே மாதிரி பஞ்சாமிர்தம், இந்த மாதிரியான விஷயங்கள், உங்களோட கைக்குண்டானது சந்தனம், இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கி தரலாம். இல்லைன்னா வெறுமனே போயிட்டு கும்பிட்டுட்டு தீபம் போட்டுட்டு மனசார பிரார்த்திச்சுட்டு சந்திரப்பிறையை கண்ட பிறகு உணவினை எடுத்துக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் ராஜயோகம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அனுகூலம் ஏற்படுவதை பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை அனைவருமே தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சங்கடகர சதுர்த்திக்கு பிறகு மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்குங்கிறதுல ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வேலை தொழிலிலே புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும், அரசு தொடர்பான விஷயங்கள்ல மிக எளிமையாக நீங்கள் முடிவுகளை எடுத்து அதில் நீங்கள் ஒரு திறன்பட செயலாற்றி அதில் ஒரு மேன்மை அடையக்கூடிய காலகட்டமாகவும், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல அனுகூலமாகவும் இருப்பதை பார்க்க முடியும். மனமகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக இந்த சங்கடகர சதுர்த்தி காலத்திற்கு பிறகு இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பான பலனாக இருக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. இப்ப நான் சொன்ன இந்த 5 ராசிக்காரர்களும் தான் இந்த சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்திக்கு பிறகு மிகப்பெரிய ராஜ யோகத்தை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அனைவருமே 12 ராசிக்காரர்களுமே என்ன பண்ணணும்னா, மாலையில விநாயகர் ஆலயம் செல்லுங்க. சந்திரன் வந்த பிறகு, சந்திரன் என்ன ஒரு 6 மணிக்கு இல்லை ஒரு 5:30 மணிக்கு மேலே வராரு அப்படின்னு சொன்னால், அதன் பிறகு அருகில் இருக்கிற விநாயகர் ஆலயம் சென்றீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா கோயிலையுமே அபிஷேகங்கள் நடைபெறும், பூஜைகள், சிறப்பு பூஜைகள் கட்டாயமாக நடைபெறும். அதில் நீங்கள் கலந்துக்கோங்க. முடிஞ்ச அபிஷேக தேவையான தண்ணீர், பால், தயிர், நெய், அதே மாதிரி பஞ்சாமிர்தம், இந்த மாதிரியான விஷயங்கள், உங்களோட கைக்குண்டானது சந்தனம், இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கி தரலாம். இல்லைன்னா வெறுமனே போயிட்டு கும்பிட்டுட்டு தீபம் போட்டுட்டு மனசார பிரார்த்திச்சுட்டு சந்திரப்பிறையை கண்ட பிறகு உணவினை எடுத்துக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் ராஜயோகம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அனுகூலம் ஏற்படுவதை பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை அனைவருமே தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சங்கடஹர சதுர்த்திக்கு பிறகு மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்குங்கிறதுல ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். யோகம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அனுகூலம் ஏற்படுவதை பார்க்க முடியும். கண்டிப்பா இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை அனைவருமே தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு சங்கடஹர சதுர்த்திக்கு பிறகு மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்குங்கிறதுல ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.